பத்தி சொன்னீங்க. என்ன கேட்டா வந்து அது ஒரு கல்யாண, பெரிய கல்யாண விருந்து மாதிரி தோணுது.
ஆமா,
ரொம்ப அருமை, மகிழ்ச்சி. நீங்க thirukkural மாநாடு, சர்வதேச மாநாடு நடத்தியிருக்கிறீங்க. அதே மாதிரி 10வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு, அதுலயும் ஒரு thirukkural நிகழ்ச்சி நடத்தி நான் அந்த நிகழ்ச்சி கூட வந்திருந்தேன். ஸோ thirukkural இந்த மாநாட்டின் சிறப்பு என்ன? புத்தகமெல்லாம் எழுதியிருக்கிறீங்க, இதெல்லாம் இந்த மாநாட்டுல வர்றதுனால வேற என்ன பயன் இருக்குது, எவ்வளவு அது ரீச் இருக்குது மத்த தமிழ், நான் தமிழ், அதை பத்தி ஒரு கொஞ்சம் சொல்லுங்க.
thirukkural மாநாடு 2005ஆம் ஆண்டு நடைபெற்றது. பல நண்பருடைய உதவியினால் நடைபெற்றது. அது வந்து சிறப்புரையாற்றியவர் ஒரு முன்னாள் துணைவேந்தர் VC Kulandaisamy, அப்புறம் ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள், மற்ற பேராசிரியர்கள் நிறைய பேர் வந்தாங்க. அங்கிருந்து பேராசிரியர் ஞான சம்பந்தம், மருதநாயகம், முருகரத்னம், சாவே சண்முகம், ஒரு தவத்திரு ஜெகத் காஸ்பர், இப்படி பல பேர் வந்தார்கள். மேரிலாந்து மாநிலத்தில் உள்ள ஆளுநர் கவர்னர் வந்து எங்களுக்கு அந்த வாரத்தை thirukkural week என்று அறிவித்தார். அப்புறம் இங்கே உள்ள ஒரு காங்கிரஸ்மேன் எலைஜா கமின்ஸ் ஒரு காங்கிரஸ்மேன், இப்ப இறந்து போயிட்டார் அவரு. அவர் வந்து திருக்குறளை பத்தி மிகச்சிறப்பாக ஒரு உரையாற்றினார். மாணவர்களுக்காக, மாணவர்கள் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் என்ன செய்தோம், ஒரு கல்லூரியில தொடர்பு கொண்டு இந்த மாநாட்டுக்கு மாணவர்கள் வந்து மாநாட்டினுடைய நிகழ்ச்சிகளை கட்டுரைகளாக எழுதி எழுதி ஆசிரியரிடத்துல கொடுத்தால் அந்த ஆசிரியர் அதற்கு ஒரு கிரெடிட் கொடுப்பார். அந்த மாதிரி. மற்றபடி இந்த மாநாட்டுக்கு ஆராய்ச்சி கட்டுரைகளை அனுப்புமாறு நாங்கள் உலகளாவிய அளவில் அறிவித்திருந்தோம். அதுல வந்து ஒரு 250 கட்டுரை சுருக்கங்கள் வந்தன. அந்த சுருக்கங்களை ஆய்வு செய்து 100 சுருக்கங்களை 100 கட்டுரை சுருக்கங்களை தேர்ந்தெடுத்து அவர்களை கட்டுரைகளை எழுத சொன்னோம். அந்த 100 கட்டுரைகளில் சிறப்பான கட்டுரைகளாக 40 கட்டுரைகளை தேர்ந்தெடுத்து இணையத்தில் பதிவு செய்தோம். பின்னர் அந்த 40 கட்டுரைகளிலே மிகச்சிறந்த கட்டுரையாக முதற் பரிசு பெற்ற கட்டுரை இறையன்பு IAS அவருடைய கட்டுரை, இரண்டாவது கட்டுரை திருமதி முனைவர் நாகபூஷணம் அவருடையது, இன்னொன்று அழகம்மை ஒரு பேராசிரியர். இது போன்ற கட்டுரைகள். thirukkural மாநாட்டை ஒட்டி கலை நிகழ்ச்சிகள், thirukkural சார்ந்த கலை நிகழ்ச்சிகள். திருக்குறளை மற்ற மொழி பேசுபவர்களுக்கு எடுத்து செல்வது கடினம். உண்மையை சொல்ல வேண்டும். எவ்வளவுதான் நமக்கு ஆர்வம் இருந்தாலும் எனக்கு என்ன, நம்முடைய இளைய தலைமுறைக்கு கொண்டு போகலாம், அது ஓரளவுக்கு முடியும். ஆங்கிலத்தில் புத்தகம் இருந்தால் அவர்கள் படிக்கலாம், அல்லது நம்ம படிக்க சொல்றோம், நமக்காகவாவது படிப்பாங்க அவங்க அதுக்கு. ஆனால் தமிழே தெரியாதவர்கள் தமிழ் எதுக்காக வரணும் அவங்க? இப்ப ஜப்பானிய மொழியில ஒரு பெரிய அரிய அரிய திருவள்ளுவர் போல் ஒருவர் இருந்தார் என்றால் அவரை பற்றி போய் நாம் போய் படிப்போமா? யாராவது சொல்ல வேண்டும். அது வந்து மார்க்கெட்டிங் ப்ரமோட் பண்ணணும். அது வந்து ஒரு மாநாட்டினால முடியாது. இது போல தொடர்ந்து செய்ய வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய நண்பரிடத்துல, வேறு மொழி பேசுகின்ற நண்பரிடத்துல சொல்ல வேண்டும். இது பெரிய உலகம் பெருமளவில் அதுக்கு நாம வந்து அதை முன்னேற்றம் நம்ம தான் செய்யணும். அது இந்த மாநாடு ஒரு தொடக்கம் தான். இந்த மாநாட்டுக்காக நான் வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களை சந்தித்தேன். அப்ப நான் நீங்க வரணும், எங்க மாநாட்டுக்கு சிறப்புரையாற்ற வாருங்கள்னு சொன்னேன். அவரை தான் கேட்டார், ஒரு மாநாடு நடத்தினா போருமா அப்படின்னாரு. ஐயா, இது ஒரு தொடக்கம், இதை போல இன்னும் நடக்கும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு. அவர் வர முடியவில்லை. ஆனா அவர் ஒரு இணைய வழியாக ஒரு சிறப்புரையாற்றி கொடுத்தார் எங்களுக்கு. இது போல மற்ற மாநாடுகள் நடத்தியிருக்கோம். ஆனா வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது. குறுந்தொகை என்றாலும் என்னன்னு தெரியாது பல பேருக்கு. இந்த மாநாடு நடத்துறதுனால குறுந்தொகைன்னு ஒண்ணு இருக்குதா, அதுல என்ன சொல்லியிருக்குன்னு பல பேர் கேட்கிறாங்க. நண்பர்கள், இங்குள்ள நண்பர்களுக்காக தெரிகிறது. அது இன்னும் இன்னும் ஆண்டுதோறும் ஒவ்வொரு தமிழ்ச்சங்கமும் நடத்தலாம். ஒவ்வொரு தமிழ்ச்சங்கமும் ஒரு ஒரு மாநாடு நடத்தலாம், தாராளமா நடத்தலாம். பட்னாவிலேயே ஒரு நாள் ஒதுக்கலாம் இதற்காக. இப்படி பல முயற்சிகள் நடைபெற வேண்டும்.
கோடிக்கணக்கில் ஜனங்க வந்தாங்க. அந்த கண்காட்சி கூட 10 நாள் ஏதோ வச்சிருந்தது, 20-30 நாள் தள்ளி போடக்கூடிய அளவுக்கு கூட்டம். அப்ப வந்து ஒரு வெள்ளைக்காரர்கிட்ட நீங்க என்ன இது சிறப்புன்னு நினைக்கிறீங்க இந்த மாநாடு? நிறைய வெள்ளைக்காரங்க பல நாடுகள்ல இருந்து வந்திருந்தாங்க. அப்ப நான் அவர்கிட்ட என்ன வழி அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எந்த விதமான ஒரு பெரிய நடிகரோ ஒரு பெரிய ஒரு ஸ்டார் அட்ராக்ஷனோ இல்லாம ஒரு மொழிக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு லாங்குவேஜ் இதுக்காக வந்து இவ்வளவு கூட்டம் வர்றது நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது ஒரு எனக்கு ஒரு ஆச்சரியமா போயிடுச்சு.
ஆமா.
நம்ம தமிழ் மொழிக்கு இவ்வளவு ஒரு பெரிய சிறப்பா இருக்கு. ரெண்டாவது வந்து அவங்க பிரபு இந்த மாநாடுகள்லயுமே அப்புறம் பாலாவும் சொன்னார் அந்த வினாடி வினா நிகழ்ச்சி, நாங்களே இது ஆரம்பத்துல ஒரு நண்பர்கள் சேர்ந்து பிரபு கூட இதெல்லாம் என்ன நம்மளால முடிஞ்சதை செய்வோம், ஒரு 10 பேர் 15 பேர் வந்தா பெருசுன்னு நினைச்சது. இது ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ். நமக்கு இந்த மொழிக்கூடிய தொன்மம் கொடுக்கக்கூடிய ஒரு வழி, அதை நம்ம அதை உணர்ந்துக்கணும். அதுவும் பாத்தீங்கன்னா கூட்டம், thirukkural மாநாடு சொன்னது 2005ல 300 பேர் 400 பேர் கிட்டத்தட்ட, நாங்கெல்லாம் ஒரு 50-60 பேர் வருவாங்களான்னு நினைச்சோம். இது மாதிரி இந்த மொழிக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, ஜனங்கள்கிட்ட ஆர்வம் இருக்கு. அது இளைய தலைமுறைகிட்ட வந்து சொல்லணும்னா இதுல நம்ம தமிழ் மொழிக்கா தமிழ் இலக்கியத்தோட முயற்சி எடுத்தோம்னா அதுக்கு ஒரு மக்கள்கிட்ட இருக்கு, அதை சேர்க்கணுங்கிறது தான் கருத்து. நன்றி.
அது நம்மிடத்துல இருக்கிறது, சந்தேகம் இல்லை. நம்ம தலைமுறையில இருக்கிறது, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அது வந்து சம்பந்தமில்லாத வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு அவரிடத்துல கொண்டு போக முடியுமான்னா அதுக்கு இன்னும் முயற்சி வேண்டும்.
சிறப்புங்க ஐயா. இப்ப கூட சமீபத்துல வந்து thirukkuralஐ வந்து அரபு மொழியில வெளியிட்டாங்க.
ஆமா, கேள்வி.
முயற்சி நடந்துகிட்டு தான் இருக்குது. தமிழ் நம்ம படிக்கணும், அது ஒரு ஸ்டெப்பு.
ஆமா.
ரெண்டாவது மத்தவங்களுக்கும் சொல்லணும், நீங்க எழுதின அந்த ஏஜ்லெஸ் விஸ்டம் அந்த மாதிரி, அப்பதான் தமிழின் பெருமை வந்து உலகறியும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தஞ்சையிலிருந்து நாசாவிற்கு ஓர் அறிவு பயணம், முனைவர் பிரபாகரன் அவர்களின் ஒரு சந்திப்பு. இதை American Tamil media YouTube, American Tamil radio மற்றும் கலாட்டா நெட்டிசனின் நெட்டிசன் முகநூல் பக்கங்களில் கண்டு ரசிக்கலாம், கேட்டு மகிழலாம்.
அடுத்து ஐயா, நீங்க வந்து ஆளுமை, அதாவது நிர்வாகத்திறனுக்காக எடுத்துக்காட்டாக ஃபெட்னாவின் துணைத் தலைவர், தமிழ் சங்க தலைவர், இந்த மாதிரி பல அமைப்புகளின் தலைவராக இருந்திருக்கிறீங்க. அந்த அமைப்புகளின் பணி, தமிழ் வளர்ச்சி, அதை பத்தி சுருக்கமா சொல்லுங்கய்யா.
நான் கிளீவ்லேண்ட்ல இருந்தபோது அங்கே பாரதி கல்ச்சுரல் சொசைட்டின்ற ஒரு அமைப்பு இருந்தது. அதில் தமிழ் ஓரளவுக்கு தான் இருந்தது. அங்கே தலைவராக இருந்தேன். இங்கே வந்து 2005 நான் வாஷிங்டன் தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தேன். அதற்கு பிறகு நான் இதுல தமிழ்நாடு அறக்கட்டளையில செயலராக இருந்திருக்கிறேன். தமிழ்நாடு பேரவையிலே 4 ஆண்டுகள் துணைத் தலைவராக இருந்திருக்கிறேன். இது போன்ற அமைப்புகள் எல்லாம் நம்மெல்லாம் கூடுகிறோம், டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, சாப்பிட்றாங்க, போயிடுறாங்க. அது அல்லாமல் தமிழுக்கென்று ஒரு முயற்சி நடைபெற வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து. இப்போ தமிழ் சங்கத்துல இருந்தபோது thirukkural மாநாடு நடத்தலாம். அதே போல மற்ற தமிழ் சங்கங்கள் ஏதாவது ஒரு மாநாடு நடத்தலாம். அது ஒன்று. இன்னொன்று, இப்ப எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க தமிழர்கள். இப்போ வாஷிங்டன் தமிழ் சங்கத்துல கூட்டம் அல்லது நியூ ஜெர்சியில கூட்டம்னா 1000 பேர் வராங்களே. அப்போ ஒரு இணை அரங்கம் நடத்தலாம். ஆர்வம் உள்ளவர்கள் வந்தா அவங்க thirukkuralஐ பத்தி பேசலாம், அல்லது ஏதாவது ஒரு இலக்கியத்தை பத்தி யாராவது ஒருவர் பேசலாம், அல்லது கலந்துரையாடலாம். ஏதாவது ஒரு தமிழுக்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். அது ஒன்று. அந்த முயற்சியில தான் நீங்க 2006ஆம் ஆண்டுல இருந்து நாங்க ஃபெட்னாவோட துணைத் தலைவராக இருந்த பொழுது 3 நாட்கள் ஃபெட்னா மாநாடு நடைபெறுகிறது. அதுல கடைசி நாள் ஒரு அரை நாள் தமிழுக்காக ஒதுக்குங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அது நடைபெற்றது. தமிழ் பேச்சுகள், அதாவது சங்க இலக்கியத்தை பத்தியோ அல்லது யாராவது அங்கு வந்த விருந்தினர்களை வைத்து அல்லது இங்குள்ளவர்களை வைத்து தமிழுக்காக ஒரு அரை மணி நேரம், அரை நாள் பேச்சு நடந்தது. 4 ஆண்டுகள் நடந்து தொடர்ந்து நடைபெறுகிறது. இப்ப அது வேற மாதிரியாக நடைபெறுகிறது. இப்ப மாதந்தோறும் ஒரு தமிழ் இலக்கிய பேச்சு நடைபெறுகிறது. ஆகவே இது போன்ற கூட்டங்களெல்லாம் நாம் தமிழை வளர்க்க வேண்டும். நம்முடைய இளைஞர்களுக்கு அதில் பங்கு இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து.
நன்றிங்க ஐயா. அடுத்தது இப்ப நீங்க என்ன மாதிரி தமிழ் பணியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
இப்போ நான் வந்து thirukkural கட்டுரைகள் என்ற தலைப்பில பல கட்டுரைகள் எழுதி வருகிறேன். இதுவரைக்கும் அறத்துப்பாலை சார்ந்த ஒரு 20 கட்டுரைகள், பொருட்பாலில் வந்து ஒரு 8 அல்லது 9 கட்டுரைகள் எழுதியிருக்கேன். இன்னும் 2 கம்மத்துப்பாலிருந்து 2 கட்டுரைகள் எழுதலாம் என்று இருக்கிறேன், எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த கட்டுரைகளெல்லாம் என்னுடைய வலைத்தளத்துல thirukkuralகட்டுரைகள்.blogspot.com என்ற வலைத்தளத்திலே வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். thirukkural சிந்தனைகள் என்ற ஒரு தொடர் சொற்பொழிவு அமெரிக்கன் தமிழ் ரேடியோவில் சனிக்கிழமை கிழக்கு நேரம் 11 மணிக்கு, இன்னைக்கு இல்லை நினைக்கிறேன், சனிக்கிழமை 11 மணி கிழக்கு நேரத்தில் அது ஒலிபரப்பாகிறது.
நண்பர் ஆறுமுகத்தினுடைய உதவியினால. அது அப்ப வந்து thirukkural நான் சொன்ன மாதிரி இப்ப கிண்டல் புத்தகமாக வந்திருக்கிறது. எனக்கு இன்னும் சில நாடகங்கள் எழுத வேண்டும் என்ற ஆசை. புறநானூற்றிலிருந்து புறநானூரை படிக்கிறது பல பேர் படிக்க மாட்டாங்க. ஆனா அதை நாடகமாக ஆக்கினால் அதிகமான ஔவையாரை பற்றி, கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையாரை பற்றி, பெருஞ்சித்திரனார் என்று புலவர் இருந்தார், இவர்களை பற்றி ஒரு சிறு குறு நாடகம் ஒரு அரை மணி நேரத்துல எழுதலாம். அந்த அந்த நாடகங்களை கொண்டு வரலாம். அதுபோல் செய்ய வேண்டும் என்ற விருப்பம். அப்புறம் இன்னும் தொடர்ந்து கொஞ்சம் சில சில நாங்கள் கூட்டங்கள் அடிக்கடி நடத்தினோம், கொஞ்ச நாளா நடைபெறவில்லை. இப்ப அடுத்தாப்புல மதுரை காஞ்சி, நடுநூறு வாடகை போன்ற இலக்கியங்களுக்கு கூட்டங்கள் நடத்த இருக்கிறோம். மாநாடு அல்ல, ஒரு சொற்பொழிவு தான். அதுதான் தற்போதைக்கு உள்ள திட்டம்.
நன்றிங்க. உங்கள் திட்டம் வெற்றி பெற இந்த அமைப்பு.